என்னது மாடு ஏப்பம் விட்டா இனி வரி கட்டணுமா ஆம் டென்மார்க் அரசு இனி ஒவ்வொரு மாடு ஏப்பம் விட்டாலும் காலநிலை மாற்றத்தில் கார்பன் டை ஆக்சைடை விட மீத்தேன் வாயு சுற்றுச்சூழலுக்கு பெரும் சேதத்தை விளைவிக்கிறது சராசரியாக ஒரு மாடு ஆண்டுக்கு நூறு கிலோ மீத்தேனை வெளியிடுகிறது இதனால் கிறிஸ்டியனை போல உள்ள விவசாயிகள் ஒவ்வொரு மாட்டுக்கு ஆண்டுக்கு அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் செலுத்த வேண்டும் கால்நடை வளர்ப்பை குறைக்க அரசு விரும்புகிறது ஏனெனில் குறைவான மாடுகள் வளர்ப்பதன் மூலம் கால்நிலையை பாதுகாக்க முடியும் என அந்நாடு நம்புகிறது அனைவரும் விவாதித்து நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவை கிறிஸ்டியனும் வரவேற்கிறார் மசோதா முறையாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன் இதில் ஒரு உடன்பாடு எட்டியிருப்பது நேர்மறையானது